Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்பிளாக அதே சமயம் டேஸ்டியாக காரசாரமான சேனைக்கிழங்கு மசாலா சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இதோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணுற வரைக்கும் தண்ணியவே தொடக்கூடாது. அப்போ கையில் அரிப்பு ஏற்படாது. நான் இன்றைக்கி இதோட தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மொத்தமாக இருந்தால் போதும். இதை விட ரொம்ப மொத்தமாக வேண்டாம், ரொம்ப தின்னாவும் வேண்டாம். கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணும்போது வேகும்போது உடையாது, அதுக்காக தான். இனி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இனி காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ காயும் சேர்த்திக்கலாம். சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு இருக்கட்டும். காய்க்கு தண்ணி கொஞ்சம் பத்தலை சேர்த்திருக்கேன். இது நல்லா வேகட்டும். இது வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல தான் ஆகும். காய் நல்லா வேகட்டும், காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போல் இருக்கும். பார்த்தரலாம் காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. காய் நல்லா வெந்துடணும், இல்லைன்னா வயிற்றுக்கு சேராது. நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கனால உடையாது. இப்போ பார்க்கலாம் காய் வெந்துருச்சான்னு. காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்படி எடுத்தாலே மசியுது. இந்த அளவு தான் சரியாக இருக்கும். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காயை மட்டும் தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இந்த தண்ணி நம்மளுக்கு தேவைப்படாது. தண்ணியில் மண்ணெல்லாம் இருக்கும். மேலான காயை மட்டும் எடுத்து வச்சிடலாம். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வரமிளகா நாலாக கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ இதை தாளித்து விட்டுறலாம். இது சின்ன வெங்காயத்துலேயும் செய்யலாம், பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம். பெரிய வெங்காயத்தில் செய்யும் போது கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும், அதுக்காக தான். வெங்காயம் ஒரு எண்பது சதவீதம் வணங்கட்டும். எந்த டிஷ்ஷுக்குமே வெங்காயம் வணக்கிறதுல டேஸ்ட் இருக்குது. ஸோ நல்லா வணக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுது நம்ம முதல்லயே சேர்த்துனோம்னா அடி பிடிச்சிரும். அப்போ வெங்காயம் நல்லா வணங்காது. வெங்காயம் ஒரு எண்பது சதவீதம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தும் போது வெங்காயமும் நல்லா வணங்கிரும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசமும் போயிடும். அதுக்காக தான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணக்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வணங்கிருச்சு, போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் ஒரே ஒரு ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நம்ம காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கோம். ஃபைனலாக டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி ஒரு எண்பது சதவீதம் நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது தனி மிளகாத்தூள் தான், காஷ்மீரி சில்லி இல்லை, சாதா மிளகாத்தூள் தான். இது கூட அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவை ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வணக்கி விட்டுறலாம். அப்போ தான் மசாலாவோட பச்சை வாசம் போகும். அதுக்காக தான் மசாலாவை நல்லா வணக்கியாச்சு. இது கூட இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா கொதிச்சு வரட்டும். மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி கொதிச்சாதான் மசாலாவோட பச்சை வாசம் போகும். அதுக்காக தான். இப்போ இது கூட நம்ம வேக வச்சிருந்த காயும் சேர்த்துக்கலாம். காயை சேர்த்துட்டு ஒரு நல்லா பெரட்டி விட்டுறலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா சீக்கிரமாக தண்ணி வற்றிரும். இது பார்த்திங்கன்னா எல்லா சாப்பாட்டுக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். பருப்பு சாப்பாடு, அரிசி பருப்பு சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான். மசாலா அதிகமாக சேர்க்காம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். காயை வேக வச்சு எடுத்துட்டோம்னா தாளிச்சு விட்றது அவ்வளோதான். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். மசாலாவோட தண்ணி நல்லா வத்தட்டும். ரெண்டு மூணு நிமிஷத்துல தண்ணி நல்லா வத்திரும். நம்ம சிக்கன் சாப்ஸ் எல்லாம் செய்வோம்ல, அது மாதிரி.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. போதும், இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை விட்டால் ரொம்ப ட்ரை ஆயிரும். நம்ம சேனைக்கிழங்கு மசாலா சாப் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.